அனைவருக்கும் வணக்கம். Nagaselvi, பதிவு எண் நானூற்றி பத்து. ஆஞ்சநேயர் பாடல். ஜெயாஞ்சநேயா ஆனந்தமூர்த்தி, தேடினேன் உன் பாதங்கள் சரணடைந்தோம். சந்தனம் வெண்ணெய் ஏற்று வல்லமை தாராயோ அஞ்சனை மைந்தா. அஞ்சனை பெற்ற அற்புதமைந்தா ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. ஆற்றல் மிகுந்த காற்றின் புதல்வா அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா. கனலை கனியாய் எண்ணி எழுந்தோய் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. சூரியனை உன்ன நேரில் பறந்தோய் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. சக்தி சுடரன திக்கட்டொழிக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. பக்தி உள்ளத்தில் நித்தியம் வாழும் அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா. ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. தேவர் தாலாட்டிய செல்ல குழந்தாய் அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா. முக்தி கொடுக்கும் சத்தியநாதா ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. அள்ளி கொடுக்கும் தெல்ல தெளிவே ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா. அஞ்சனை மைந்தா நமோ நமோ, வாயுபுத்திரனே நமோ நமோ, ஈஸ்வர ரூபா நமோ நமோ, ராம பக்தனே நமோ நமோ, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ, ஜெய் ஆஞ்சநேயா நமோ நமோ, சத்யரூபனே நமோ நமோ, சொல்லின் செல்வனே நமோ நமோ, சுந்தர ரூபா நமோ நமோ, மாதவ நண்பனே நமோ நமோ, சீதா அன்னையின் அன்னை அன்பை பெற்றவனே நமோ நமோ, சீதாராமனை நெஞ்சில் வைத்தவனே நமோ நமோ, பக்தியின் ரூபமே நமோ நமோ, விஸ்வரூபனே நமோ நமோ, அன்பின் சாட்சியே நமோ நமோ, அதிவேகமானவனே நமோ நமோ, நாரணன் சீடனே நமோ நமோ, வாயுபுத்திரனே நமோ நமோ, அஞ்சனை மைந்தா நமோ நமோ, இருளை அகற்றுபவன் நமோ நமோ, ஜெய்யாஞ்சனேயா நமோ நமோ, ஸ்ரீராம பக்தா நமோ நமோ, அற்புதம் அளிப்பவன் நமோ நமோ. வாயுதேவனின் வாரிசே நமோ நமோ. இருவிழியாலே இன்னல்கள் போக்குவாய் நமோ நமோ. முக்கண் சக்தியில் உதித்தவனே நமோ நமோ. ஸ்ரீ ஆஞ்சநேயா நமோ நமோ. வாயுபுத்திரனே நமோ நமோ. ஐம்புலனை வென்றவனே நமோ நமோ. சக்தி புத்திரனே நமோ நமோ. கடலை நொடியில் கடந்தாய் நமோ நமோ. இலங்கையை எரித்தாய் நமோ நமோ. அன்னையை காத்தாய் நமோ நமோ. ஸ்ரீராமன் வெற்றியே நமோ நமோ. சீதாராமன் உள்ளத்தில் மிளிர்ந்தாய் நமோ நமோ. ஸ்ரீராமன் தம்பியானாய் நமோ நமோ. சீதா அன்னையின் மகனாய் ஆனாய் நமோ நமோ. அன்னையை காத்தாய் நமோ நமோ. ஸ்ரீராமதூதனே நமோ நமோ. ராமாயணத்தின் சுந்தர காண்டமே நமோ நமோ. சுந்தர ரூபா நமோ நமோ. வீர ஆஞ்சநேய நமோ நமோ. சக்தியின் ரூபமே நமோ நமோ. ராமதூதனே நமோ நமோ. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ. ராமதூதனே நமோ நமோ. சக்தி ரூபனே நமோ நமோ. ராமபக்தனே நமோ நமோ.